அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயாத் அஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பொது பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும் பொழுது தான் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கணக்கச்சிதமாக சொல்ல முடியும். அப்படி நீங்கள் விரும்பணும், எனக்கு வந்து தெரியணும், என் ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியணும், நான் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது என் ஜாதகத்தில், எதெல்லாம் யூஸ் பண்ணால் எனக்கு பெட்டராக இருக்கும், எந்த கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், எந்த டேஸ் கரெக்டாக இருக்காது, எந்த டேஸ் எனக்கு ரொம்ப சாதகம், இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கிறது. அதாவது வாழ்க்கையுடைய வழிகாட்டுதலுக்காக தான் ஜோதிடம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை, சுபக்கிருத் வருடம் மாசி மாதம் இரண்டாம் திருநாள், அனுஷம் நட்சத்திரம், விருச்சிக ராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே தைலம் தடவிட்டு போயிட்டீங்கன்னா போகிறோம், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஒன்றும் கொடுக்காது. நீங்கள் தொட எடுக்கக்கூடிய காரியங்களை, வேலை செய்யக்கூடிய விஷயங்களை நன்றாக செய்யலாம், பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எந்த விதத்திலுமே பதட்ட உணர்வுகள் வேண்டாம். பெரியவங்க கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசணும். அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, வாக்குவாதங்களை வெளியே போக சொல்லாமல், வெளியே டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் அதிகமாக இன்றைய நாள் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கலாம், கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கலாம். ஆனால் இதெல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி பகவத் சங்கல்பத்தின் காரணமாக நீங்கள் பண்ண போகிறீங்கன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்க இன்றைய நாள் முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுங்கள். கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய மனசில் திடம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. Be so confident. அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷால் எல்லாருமே கொஞ்சம் கரடு முரடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு லாபம் அனுகூலங்கள் தான் அதிகமாக ஏற்படும். இன்றைய நாள் ஒரு பெரிய மனிதரை பார்க்க, அதாவது கொஞ்சம் ஏஜில் பெரியவராக இருப்பார் அப்படி சொல்லலாம். அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு நட்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல பணம் பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அவளுக்கெல்லாம் இன்றைய நாள் ஒரு பணாதார ஏற்றம், ஒரு ஒரு கேஷ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த இட நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு அந்த கௌரவம் கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும். அது அவ்வளோ சீது ஈஸியாக கிடைக்காதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சண்டைகள் எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. ஏட்டிக்கு போட்டியாக யாரும் பேச வேண்டாம், அதுலேயும் பாதிப்புகள் கொடுக்கும்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்களில் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேன்மை உண்டு. மற்ற இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் அருமையான மரியாதை பிராப்தமாகும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் தாங்கி ஜெயிப்பீங்கன்னு சொல்லலாம். எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி, அது அப்படியே அசராமல் நின்று ஜெயிப்பீங்க. உங்ககிட்ட யாருமே அண்ட முடியாது. அந்தளவுக்கு நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்கில்ஃபுல் பர்சன்னு சொல்லுவோம்ல, அந்தளவுக்கு ஒரு வேலை நுணுக்கங்கள் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். இன்றைய நாள் நிறைய பேருக்கு வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், போராடி வெற்றி பெறுவது, ஹார்ட் ஒர்க் பண்ணி வெற்றி பெறுவது, வெற்றி மட்டுமே இன்றைய நாள் மிக அதிகமாக இருக்கும். கடன் கேட்டிங்கன்னா கிடைக்கும். உடம்பு கொஞ்சம் உஷ்ணமாகும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் தயிர் சாதம் எடுத்துக்கிறது மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் ரொம்ப முக்கியம். அதில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் மத்தியானம் கொஞ்சோண்டு தயிர் சாதம் எடுத்துக்கங்க. இந்த கோபம், உத்வேகம், ஆக்ரோஷம்லாம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லலாம். வீட்டில் நாய்க்குட்டி வளர்க்குறீங்க, இல்லை வேறு ஏதாவது வளர்ந்துட்டுருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணுறது நல்லது. நிறையா பேர் வந்து அது மேலே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டில் வீட்டில் வந்து கோட்டை விட்டுறாங்க, அதனாலே பாதிப்புகள் கொடுக்குறது. அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனது எந்த அளவுக்கு திடமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய மூளையின் செயல்பாடு பிரதிபலிக்கும், உங்கள் முகத்தில் லட்சணம் பிரதிபலிக்கும், உங்களுடைய பேச்சில் பிரதிபலிக்கும். மதி நுட்பம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய சக்தி பிறக்கும். இது ரெண்டும் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கிறது பெண்களுக்கு. அது ஆயில்யம் பூசம் இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் தீர்க்கமான நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும், காதல் கைகூடும், உடம்பு பிரச்சனை சால்வ் ஆகும், மிகப்பெரிய லோன் க்ளோஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல பிராப்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார ஏற்றம் ஏற்படும். சொத்து எதாக இருந்ததுன்னா அதை வச்சு உட்காந்து பைசல் பண்ணி உங்கள் பேரில் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படப்படுது. பேசிக்கலாக நம்பிக்கை உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு அருமையான நாளாக இன்றைய நாள் கருதலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏகாம்பரநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தேன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை பிளான் பண்ணுறது.
நீங்கள் இன்றைய நாள் எதை பேசினாலும் சரி ரொம்ப அதிரடியாக செய்யணும் வேலை, நம்ம பிளானெல்லாம் சீக்கிரம் பண்ணி முடிக்கணும், குட்டி குட்டியாக நம்ம எடுக்கக்கூடாது, ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு ஒரு திங்கிங் இருக்கும். அதே மாதிரி செய்தும் முடிப்பீங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களுக்கு, ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்களுக்கு, கனரகம் சார்ந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹைலி டெக்னிக்கல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் பெரிய அளவுக்கு ஏற்றம் தெரியும், அனுகூலம் தெரியும். ரத்தபந்த உறவுகள்கிட்ட, அம்மா கிட்ட கொஞ்சம் பார்த்து பதுசாக நடந்துக்கிறதுங்கிறது பெண்கள் பார்த்துக்கணும். மூன்று நட்சத்திரக்காரங்கள் இன்றைய நாள் கண்டிப்பாக சிவபெருமான் வழிபாடு பண்ணிட்டு எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறும். ராசியா நிறம் கோதுமை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்றைய நாள் வெளிப்படையாக முடிப்பீங்க. உங்களை பற்றி நிறையா பேர் பேசுவாங்க. நல்ல ஆத்மான்னு பேர் எடுக்கிறது, நல்ல பெயர் வாங்குவதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. நண்பர்கள் மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கப்படுது. தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கப்படுது. ஒரு சில பேருக்கு பெரிய நம்பிக்கை உருவாகும் சொன்னால் உங்கள் கான்ஃபிடென்ஸை பார்த்து பத்து பேர் பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் இருக்கும். மிகப்பெரிய ஒரு ஃபோனில் ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. முக்கியமான அப்ளிகேஷன் நீங்கள் போட்டாலும் இன்றைய நாள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மிக அதிகமாக இருக்கிறது. மூன்று நட்சத்திரக்காரன் இன்றைய நாள் பழனி முருகன் வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலம் கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாதம் பிடிவாதம் பிடிவாதம். ஒரு சில இடங்கள்ல ஆக்ரோஷமான பேச்சுவார்த்தைகள். என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவதுங்கிறது ஒரு கலை. இன்றைய நாள் அதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். கோவத்தில் யாரோ ஒரு ஆக்ரோஷப்படுத்துகிறார், யாரோ ஒரு கோவப்படுத்துகிறார், உங்கள்கிட்ட இருந்து வாய் வாயிலேருந்து வார்த்தையை எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறார். அதெல்லாம் நம்ம பார்த்து தான் பேசணும். இன்றைய நாள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து கவனமாக பேசும் பொழுது கையாளும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவுக்கு டென்ஷன் இருக்காது, திருப்தியாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். மறைமுகமான ஒரு சில தொல்லைகள் வந்து நீங்கக்கூடிய பாக்கியங்கள் இருந்தாலும் ஃபேமிலிக்குள்ளே தேவையே இல்லாமல் உங்களுடைய பேச்சினால் ஒரு சலசலப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. திடீர் பொருள் சேர்க்கை ஏற்படும். பில்டிங் கட்டுமானம் சார்ந்த துறைகளில் ஒரு கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கப்படுது. தினக்கூலிகளுக்கு இன்றைய நாள் நல்ல பொருளாதார ஏற்றம் இருக்கும். கண்டிப்பாக பணம் நல்லா வரும். மூன்று நட்சத்திரக்காரங்களும் இன்றைய நாள் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திறமை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சில பேர்கிட்ட ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும், அது மற்றவங்களுக்கு இருக்காமல் இருக்கலாம்.
Each one is different in their character. ஸ்கில்லுன்னு சொல்லுவோம். அது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான ஸ்கில் இருக்கும். இன்றைய நாள் அந்த மாதிரி ஸ்கில்லாம் உங்களுக்கு நல்லா பிரதிபலிக்கும். உங்ககிட்ட அந்த தனித்திறமை என்ன இருக்குதோ அது இன்றைய நாள் வெளி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் தானாக வெளியே வரும். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு யாரும் சொல்லி கொடுத்தலாம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வராது, தானாக நடக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசி நண்பர்களை சுயம்பு அப்படின்னு கூப்பிடணும். ஏன்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து மூளை எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி பேக் மறைந்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம். ஒரு ஒரு விஷயமே என்னால் இதை செய்ய முடியும்னு நம்பிக்கை பெருமிச்சு விடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய அனுகூலம், பயங்கரமான நல்ல விஷயங்கள் அபாரமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மிகப்பெரிய ஒரு பதவி, ஒரு பொறுப்பு உங்கள் கைக்கு வரக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. மிகப்பெரிய ஒரு மனிதரை சந்திக்கக்கூடிய ஒரு பிராப்தமும் இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாள் முருகன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூலா நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் தேவையே இல்லாமல் செலவுகள், நைட் நேரம் அடிவயிறு பாதிப்பு, உஷ்ணம், மேல் வயிறு வலிக்கிறது லைட்டாக, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கிறது நல்லது. சித்தர்கள் ஞானிகளுடைய தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது. இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பெறக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது பார்த்துக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நைட் நேரம் படுக்கும் பொழுது காலுக்கு நல்லா நன்னெண்ணெய் தேய்ச்சிட்டு படுங்க, மன நிம்மதி தரும், நல்லா தூங்குவீங்க, திருஷ்டி பரிகாரமாகும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மல்டி கலர். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருவோணம் உத்திராடம் இந்த இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் பெரிய லாபம், கனத்த லாபம், வியாபாரத்தில் சிறந்து வழங்குவது, மறைமுகமாக இருக்கக்கூடிய அந்த தொல்லைகள் அகலுவது, நண்பர்களால் நிறைய லாபங்கள், எதிரி காணாமல் போவது, இல்லை எதிரி நண்பனாக மாறுவது, கூட்டணி அமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய பதவி உயர்வுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய ஒரு நபர்கிட்ட நம்பிக்கையாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் தொழிலில் வளர்ச்சி. முக்கியமான ஒரு வேலைக்கு இன்றைய நாள் விண்ணப்பிக்கலாம். கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பண்ணலாம். ஷேர் ஹோல்டர்ஸு, ஷேர் பார்ட்னர்ஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உட்காந்து பேசி சால்வ் பண்ணலாம். பங்கு பிரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். தேவையான பண வரவும் இருக்கும். ஆனால் திருப்திங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுறது. கனரகம், மினரல்ஸு, கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய யோகமும் அனுகூலமும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் வெற்றி நிச்சயமாக ஏற்படும். ஆம்பளைங்களை கொண்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க பெண்கள். அதனால் உங்களுடைய திறமைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக திருப்பணிகளுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கப்படுறது. முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது, எல்லை காவல் தெய்வங்களுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது, பூர்வீகத்துக்கு சென்று வருவது, பூர்வீக நிலத்துக்கு சென்று வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய யோக காலமாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அந்த யோகம் அப்படிங்கிறது நீங்கள் அனுபவிக்கும் பொழுது தான் தெரியும். இந்த உடல்நிலைகளில் பாதிப்பு சரியாக போடும். நிறையா பேருக்கு வெளிநாட்டில் அருமையான வேலை கிடைக்கும். வேற எங்கேயாவது ஒரு இடம் வாங்கலாமான்னு பிளான் பண்ணுறது, ஆன்மீகத்துக்கு கோவிலெல்லாம் போயிட்டு வர்றது, இல்லை அந்த மாதிரி கோவில் கும்பாபிஷேகங்கள்லாம் நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், மிகப்பெரிய யோகம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். பயங்கரமான சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்தளவுக்கு தீர்க்கமாக பல நல்ல காரியங்கள், பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி வரக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க பெண்கள். ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி மூன்று நட்சத்திரக்காரங்களும் இன்றைய நாள் நிம்மதி உண்டு. ஒரு லாங் டிராவல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எல்லை காவல் தெய்வங்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் யாருக்கு நன்னா இருக்க போகிறதுன்னா விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், கடக ராசி அல்லது கடக லக்னத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலங்களும் நிறைந்த ஒரு அருமையான நாளாக இந்த நாள் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லா ராசி அல்லது எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.